என்னை காண்கிறவர். Praise the Lord. என்னை காண்பவரை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று சொல்லி ஆகார் தன்னுடன் பேசிய ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் என்று பெயரிட்டு அழைத்தாள் என்று தொடக்க நூல் 16:13 வாசிக்கின்றோம். ஆகார் ஒரு அடிமை பெண், ஆபிராம் வீட்டின் வேலைக்காரி. ஆபிராமின் மனைவி சாராயால் ஆபிராமிற்கு மனைவியாக கொடுக்கப்பட்டவள். தான் கருவுற்றிருப்பதை கண்டதும் குழந்தையற்ற சாராயை ஏளனமாய் நோக்கியதால் சாராயால் கொடுமைப்படுத்தப்பட்டு அவளிடமிருந்து தப்பி ஓடியவள். அவள் மிகவும் வேதனையுடன் பாலை நிலத்தில் சுற்றி கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் அவளின் துயரத்தைக் கண்டு அவளுக்கு ஆறுதல் அளித்த பொழுது அவள் ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் என்று சொல்லியதை பார்க்கின்றோம். ஆபிரகாமும் சாராயும் அவளை கண்டு கொள்ளவில்லை. ஆனால் ஆண்டவர் அவளின் அவல நிலையை கண்டு அவளுக்கு ஆறுதல் அளித்தார். ஆம் அன்பானவர்களே, நம்மையும் கூட மக்கள் கண்டு கொள்ளாமல் அவமதிக்கலாம். உனக்கு என்ன தெரியும், படிக்காத உன்கிட்ட போய் நான் இதை எதிர்பார்த்தனே என கணவரை உதாசீனப்படுத்தலாம். திறமையற்றவன், நோயாளி, ஏழை, அழகில்லாதவள், வேலையில்லாதவள், படிப்பில்லாதவள் என்றெல்லாம் நம் பற்றாக்குறைகளினால் நம்மை ஏளனமாய் பேசி நம்மை ஒதுக்கலாம். ஏன் நம் சொந்த பெற்றோரே அல்லது பிள்ளைகளே, நமது சொந்த சகோதரிகளே நம்மை தள்ளி வைக்கலாம். நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆகார் என்ற அடிமை பெண்ணை கண்ணோக்கிய தேவன், தன் சொந்த சகோதரர்களால் குழியில் போடப்பட்ட யோசேப்பை உயர்த்திய தேவன், தன் குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்ட தாவீதை அரசனாக்கிய தேவன், தன் சகோதரன் ஏசாவின் நிமித்தம் தம் பெண் சொந்த பெற்றோராலேயே மாமனிடம் அனுப்பி வைக்கப்பட்ட யாக்கோபை இரண்டு பரிவாரங்களுடன் திரும்பி வரச் செய்த தேவன், கதிர் பொறுக்கிய ரூத்தை அந்த வயலுக்கே உரிமையாளராக்கிய தேவன் உங்களையும் என்னையும் உயர்த்துவார். உலகம் நம்மை பகைக்கலாம், வேண்டாதவன், ஒன்றுக்கும் உதவாதவன் என தள்ளி வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை காண்கின்ற தேவன். அன்பானவர்களே, பக்திமானாகிய ஒரு பெரிய தொழில் அதிபர் வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தால் செய்த தொழிலை மூடிவிட்டு வேலை செய்தவர்களை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். தன்னிடம் வேலை பார்த்த ஒரு தொழிலாளியின் வீட்டு திருமண விழாவிற்கு சென்ற பொழுது அங்கு அநேகர்களால் அவமதிக்கப்பட்டு சாப்பிடாமல் மிகவும் அழுது கொண்டே வீட்டிற்கு திரும்பினாராம். அவர் அழுததை மற்றவர்கள் கவனிக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் அதை கவனித்தார். தன்னை நோக்கி அல்லும் பகலும் கூப்பிட்டு கொண்டிருக்கிற தன் பிள்ளையை எப்படி அவர் கைவிட முடியும்? உயர்த்தினார். அநேக தொழில் வாய்ப்புகளை கொடுத்து முன்பிருந்த நிலையை காட்டிலும் பன்மடங்கு உயரச் செய்தார். ஏனென்றால் அவர் நம்மை காண்கிற தேவன். ஒரு வீட்டில் ஒரு சகோதரன் நீர் என்னை காண்கிற தேவன் என்கிற வசன போர்டை மாட்டி வைத்திருந்தார்.
ஒவ்வொரு முறையும் அவர் அந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது சந்தோஷமும் பயமும் உடையவராக இருப்பதாக சொன்னது நினைவுக்கு வருகிறது. ஏன் சந்தோஷம்? எனக்கு ஏற்படும் குறைவுகளை என் அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார், அதனால் எனக்கு என்ன கவலை? ஏன் பயம்? அவர் என்னை பார்த்து கொண்டிருப்பதினால் எந்த குற்றமும் தவறும் நான் செய்துவிடக்கூடாதே. இவர்தான் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணனாச்சே, அதனால்தான் பயம் என்று அவர் கூறியது எப்பேற்பட்ட உண்மை அன்பானவர்களே. ஆனால் எத்தனை கிறிஸ்தவ வீடுகளில் எத்தனை அருமை அருமையான வல்லமையான வார்த்தைகள் கேலண்டர்களிலும் வசன போர்டுகளிலும் பரிதாபமாக தொங்கவிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் வல்லமையை வெளிக்கொணர முடியாதபடி அங்குள்ள அவிசுவாசம், பாவம் என்கிற தடைகள் தடுத்து கொண்டிருக்கின்றதே. அவை அலங்காரத்திற்காகவும் பக்தியுள்ள வீடு என்று உலகத்திற்கு காட்டும் விதமாகவும் தான் காணப்படுகின்றதே தவிர அற்புதங்களை கொண்டுவதற்காக அல்ல. அவற்றை சிறைப்பிடித்து வைக்காமல் இறை வார்த்தைகளை நம் இல்லங்களில் செயலாற்ற அதன் மேல் நம்பிக்கை வைப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை காண்கிற தெய்வமே, எங்கள் பலவீனங்கள் என்ன என்பது உமக்கு நன்றாகவே தெரியும் அப்பா. அவற்றை எம் வாழ்விலிருந்து அகற்ற வேண்டி உம் பாதத்தில் நாங்கள் வைக்கின்றோம். அவற்றை சுட்டெரித்து எம் வாழ்வில் ஆசீர்வாத மழையை பொழிய வேண்டுமென உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.